Hi friends, welcome to Velsaran. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என்னடா 2 டேஸ் விளாக் போடலன்னு நினச்சிருப்பீங்க, வெயிட் பண்ணியிருப்பீங்க. என்னோடய ட்ரைபேடு வந்து ஸ்டிக்கு உடஞ்சிருச்சு. அதுக்கு முன்னாடி நான் ஸ்டூலில் வந்து ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி பிரமிடு மாதிரி பிளாட்ஃபார்மில் விற்பாங்கல்ல செல்ஃபோன் ஸ்டாண்டு, அதுதான் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் தான் செல்ஃபி ஸ்டிக் வாங்கினேன் ட்ரைபேடுக்காக, அதுவுமே இப்போ உடஞ்சிருச்சு. பரவாயில்ல என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஸ்டூலை வச்சு தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அப்புறம் இந்த கட்டிங்ஸ் பார்த்திங்கன்னா பட்ரோஸ்ன்னு சொல்லுவோம்ல, இதில் சிங்கிள் லேயர் மல்டி லேயர் இருக்குல்ல, இது நான் 2 வாங்கியிருந்தேன்னு முன்னாடி சொல்லியிருப்பேன்ல, அதில் நிறையா வந்து அப்படி படுத்த மாதிரி விழுந்ததுனால சரி இதை கட்டிங் எடுப்போம், எடுத்து இன்னொரு தொட்டியில் வைப்போம். சிட் அவுட்டில் நம்ம நடந்து போகிற விண்டோவில் வச்சோன்னா அது அவ்வளோ அழகாக ப்ளசண்ட்டாக இருக்கும், பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். ஏன்னா நமக்கு தெரியும் பட்ரோஸ் வந்து மொட்டுக்கள் நிறையா போடும், நிறைய பூக்கள் பூக்கும்னு சொல்லிட்டு. அப்புறம் உங்கள்கிட்ட கேட்க நினச்சேன், நீங்கள் செடிகள் மரங்கள்கிட்டலாம் பேசியிருக்கீங்களா? நீங்கள் பேசுகிறது அதுக்கு புரியுமா? நார்மலாகவே ஸ்கூலில் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க செடி வந்து லிவிங் திங்ஸு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அது வந்து கார்பன் டை ஆக்சைடை இன்டேக்காக எடுத்துக்கிறது, ஆக்சிஜனை நமக்கு கொடுக்கறதுனால லிவிங் திங்ஸு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பேசுகிறது மியூசிக்கு நம்ம என்ன சொல்கிறோங்கிறது அதுக்கு புரியுங்க. எப்படி நான் ரியலைஸ் பண்ணேன் அப்படின்னா, என்னோடய மாதுளை செடி தென்னை மரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, முருங்கை மரம், இதெல்லாம் வந்த புதுசில் வைக்கும்போது மாதுளை செடி வந்து ஹைப்ரிட் தான். 150 ருபீஸ்க்கோ 250 ருபீஸ்க்கோ வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ வச்சு ரொம்ப மாதங்கள் ஆகுது, பூக்களே போடலை. அப்போ என்னோடய ஃப்ரெண்டு ஒரு அக்காட்ட கேட்கும்போது அவங்க தெரியலையேப்பா, நான் யார்ட்டையா கேட்டு சொல்கிறேன்னாங்க. அப்புறம் எனக்கு என்ன செய்யணுன்னே புரியல. அப்போ நான் ஒரு நாள் சொன்னேன், உன்னைய 200 ருபீஸ்க்கு வாங்கி வச்சு என்ன பிரயோஜனம், ஒரு பூ கூட போட மாட்டாக்க அப்படின்னு சொல்லிட்டு அதுகிட்ட கோவத்தோடு தான் சொன்னேன். சொன்ன கொஞ்ச நாள்லே பூக்கள் கொத்து கொத்தாக போட்டிருந்தது. நீங்களே பார்த்தீங்களா எனக்கு வருஷத்துக்கு எவ்வளோ கொடுக்குது பொமிக்ரனேட்டு. அதுக்கப்புறம் முருங்கை மரமே எல்லா வீட்டு மரத்துலேயும் பூ பூக்குது, முருங்கை பிஞ்சு போடுது, காய் போடுது, குட்டி குட்டி மரத்துலலாம் கொத்து கொத்தாக தொங்குது நடந்து போகிற இடத்துலலாம். அப்புறம் இங்கே மட்டும் ஏன் போட மாட்டேங்குது, இவ்வளோ பெரிய மரமாக வளர்ந்துட்ட, எப்போ பேசாமல் இதை வெட்டி போட்டுருங்க அப்படின்னு சொல்லி என் வீட்டு ஹஸ்பண்ட்கிட்ட நான் வந்து வீட்டில் மரத்துக்கு முன்னாடி சொல்லிகிட்டு இருந்தேன். நான் அதுக்கு புரியுங்கிறதுக்காக சொல்ல, நான் எதார்த்தமாக சொல்லிகிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கே நம்மளை வெட்டி போட்டுருவான்னு சொல்லி பூக்கள் நிறைய போட்டு 100 200 பிஞ்சுக்கிட்ட போட்டிருந்தது. அந்த டைமில் ஆடி மாத காற்றுல வந்து என் பசங்க அதிகமாக அதுக்கு தண்ணி விட்டதுனால அதோடய ரூட்டு வந்து ஆட்டம் கொடுத்ததுனால மரத்தோடு சாஞ்சிருச்சு. அது எங்களோட ஃபால்ட்டு தான். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து தென்னை மரம். தென்னை மரம் வந்து மூணுமே ஒரே டைமில் தான் வாங்கினோம். கட்டை மரமாக இருந்தால் தான் நமக்கு வந்து இளநீ தேங்காய் எடுக்க ஈஸியாக இருக்கும், மரம் ஏறுறதுக்கு நமக்கும் தெரியாது, ஏற தெரிஞ்சவங்களையும் கூப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஹைப்ரிட்டாக வாங்கினோம். 250 ருபீஸ் ஒரு தென்னை மரம். அப்படி வாங்கி வச்சோம். ஒரு மரம் முதல்ல பிஞ்சு இந்த குருத்து போட ஆரம்பிச்சிட்டு மற்ற ரெண்டும் போடவே இல்லை. இவங்க கூட சொல்லிட்டு இருந்தாங்க, நம்ம தப்பான இடத்துல வச்சிட்டோம் போல், குறுகலான இடம் போல், பக்கத்தில் தொட்டி இருக்கனால வளர மாட்டேக்கு போல் அப்படின்னு எங்கள் வீட்டில் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நானும் சொன்னேன், நீங்கள் முதல்ல இங்கே வைக்க வேண்டாம்னு சொன்னல அப்படின்னு நாங்கள் அது கிட்ட இருந்தே பேசுகிறோம். அப்புறம் இன்னும் ஒரு செவ்வரளி வந்து முதலே காய் போட்டுருச்சு. மற்ற ரெண்டு பேக் சைடு வச்சுருக்க ரெண்டு தென்னை மரத்தில் ஒன்று மட்டும் குருத்து போடுது, ஒன்று போடவே இல்லை. அப்போ நான் சொன்னேன், ச்சே இந்த மரத்தை வளர்த்து எதுக்கு, நான் இதுக்கு உரம்லாம் போடுறேன், முட்டைத்தோடு போடுறேன், வெங்காயத்தோல் போடுறேன், இது வளரவே அதாவது குருத்து போடவே மாட்டேங்குதுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். அப்புறம் அதுக்கு என்ன நினச்சிச்சின்னு தெரியல, அந்த அன்றைக்கி மறுபடியும் குருத்து போட ஆரம்பிச்சிட்டு அப்போ தான் நான் நினச்சேன், அந்த மரங்களுக்கு நம்ம பேசுகிறது புரியுது அப்படின்னு சொல்லிட்டு. சம்டைம்ஸ் அதில் உள்ள அந்த தென்னை ஓலைலாம் பக்கத்தில் வளைஞ்சு நிற்கிது அப்படின்னா வெட்டணும் அப்படிங்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்கும், அதுக்கு வலிக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான்லாம் அதை வந்து தடவி கொடுத்தே வலிக்காது உனக்கு, நான் வெட்டுறேன் நீ தாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிலாம் நான் பேசியிருக்கேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதை வெட்டும்போது, கிளைகளை வெட்டும்போது. அப்புறம் இந்த துளசி இலையில வந்து துளசி செடியில் வந்து நான் ஏன் பூக்களை கட் பண்ணி விடுறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எனக்குமே தெரியாது, கட் பண்ணாமல் விட்டுட்டேன், அதுவாக வளரும் அதுவாக விழுந்துரும் அப்படிங்கிற மாதிரி. அப்படி விட்டோம் அப்படின்னா அந்த காஞ்சி வருது பார்த்தீங்களா, அந்த விதை பூ காஞ்சதுக்கப்புறம் அந்த லீஃபுமே காஞ்சி மொத்தமுமே காஞ்சிருது. இந்த மாதிரி கட் பண்ணி விட்டோம்னா அதோட வளர்ச்சியை தூண்டி பக்கத்தில் கிளைகள் விடும், இன்னுமே கொஞ்சம் பெருசாக வளரும் அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. அது பண்ணதுக்கப்புறம் எனக்குமே குட் ரிசல்ட்டு கிடச்சிச்சு. அதனால் நான் அந்த மாதிரி அப்பப்போ கட் பண்ணி விட்ருவேன். பார்க்குற நேரம்லாம் அப்படி மொத்தமாக வளர்ந்ததுக்கப்புறம் கட் பண்ணிடுவேன். கட் பண்ணிவிட்டு என்ன செய்வேன்னா, அந்த காஞ்ச சீட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா பூக்களில், அதை வந்து அப்படியே அது பக்கத்தில் அப்படியே கசக்கி விட்டுருவேன். இல்லை எங்கேயாவது வெட்டையாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துலையுமே அப்படியே கசக்கி விட்டுருவேன். அது தன்னால் செடிகள் வரும். நம்ம கசக்கி விடாட்டாலுமே காற்றடிக்கிறதுனால அந்த விதைகள் அப்படியே மண்ணில் விழுந்து அதுவாகவே வளர்ந்துடும். எனக்கு இந்த துளசி செடியுமே அதுவாகவே வந்தது தான். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒன்று வாங்கி வச்சோம், அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி எனக்கு 10 துளசி செடிக்கிட்டே வந்த புதுசில் இருந்தது. ஆனால் இப்படி கட் பண்ணி விடணுங்கிறது எனக்கு தெரியாததுனால இன்னொன்றுமே ஒரு மிராக்கிள் எப்படின்னா, வெத்தலை செடியுமே துளசி செடியும் சேர்ந்தே தான் எனக்கு பக்கத்தில் பக்கத்தில் வளரும். அந்த வெத்தலை செடி ஒரு டைம் வந்து ரொம்ப வாட ஆரம்பிச்சிச்சு, ரொம்ப கருகிடுச்சு. எனக்கு கஷ்டமாக போச்சு, ஏன் கருகுதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு. அப்புறம் தான் தெரிஞ்சது துளசி செடி கருகி இறந்து போனதுனால வெத்தலையுமே கருக ஆரம்பிச்சிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதுக்கப்புறம் நான் முட்டைத்தோடு, வெங்காயத்தோல், அப்புறம் கழனி பிணைஞ்ச தண்ணி எல்லாம் ஊற்றி பார்க்குறேன், வளரவே இல்லை வெத்தலை செடி. அப்புறம் ஒரே ஒரு தொட்டியில் மட்டும் துளசி செடி தனியாக இருந்ததுனால தப்பிச்சிருந்தது. அதை தூக்கி கொண்டு போய் வெத்தலை செடி பக்கத்தில் வச்சேன். வச்சதுக்கப்புறம் தான் நிறைய இலைகள் போட்டு வெத்தலை செடியை உயிர் அது வந்தது. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்போ தான் நினச்சிட்டேன், லட்சுமியும் பெருமாளும் ஒன்றா இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து சிறப்பாக இருப்பாங்க அப்படின்ட்டு. என்னம்மா ஆடிப்பட்டம் தேடி விதைச்சி என்னாச்சுன்னு நினச்சிருப்பீங்க. பாருங்கள், கீரைகள் ஃபுல்லாக வளர்ந்துருச்சு. அந்த இடத்துல பாருங்கள் வெட்டையாக இருக்குது. ஏன்னா ஓல்டு சீடுங்கனால எனக்கு வரலையா என்னன்னு தெரியல. நெக்ஸ்ட் டைம் நான் பண்ணுறேன். Okay friends, bye.